வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மா உற்பத்தி கடுமையான சரிவை கண்டுள்ள நிலையில் மாம்பழங்கள் ஏற்றுமதி 70% குறைந்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். அவ்வப்பொழுது பாதிக்கப்படும் மா விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளின் நலன் கருதி ஏற்றுமதி மண்டலத்தை திறக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடப்பாண்டில் மழையின்மை காரணமாக கடும் வறட்சி ஏற்பட்டு இதனால் மா உற்பத்தி ஏறத்தாழ 80% பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் மா வரத்து குறைந்துள்ளதால் இந்தியாவின் பிற மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யக்கூடிய மா ஏற்றுமதி சதவீதம் கணிசமாக குறைந்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மல்கோவா, தோத்தாபுரி, பெங்களூரா, நீலம், பீத்தர், அல்போசனா போன்ற எண்ணற்ற வகைகளில் சுமார் 6000 ஹெக்டேர் பரப்பளவில் மா சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கிருஷ்ணகிரியில் இந்த ஆண்டில் ஏற்பட்ட கடும் வறட்சியின் காரணமாக மாங்காய் விளைச்சல் முன் எப்போதுமே இல்லாத அளவிற்கு கடுமையாக பாதித்தது. இதனால் மாங்காய் உற்பத்தி 80% அளவிற்கு பாதிக்கப்பட்டுள்ளது. நிலையில் மாம்பழங்கள் வரத்து மிகவும் குறைந்துள்ளது. இதனால் விவசாயிகள் பெரும் நஷ்டத்தை சந்தித்து வரும் இந்த நிலையில் அதனை சார்ந்த தொழில் செய்யக்கூடிய மாம்பழம் மொத்த வியாபாரிகள், சில்லறை வியாபாரிகள், கூலி தொழிலாளர்கள், ஏற்றுமதியாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஆண்டில் இங்குள்ள சுமார் 50க்கும் மேற்பட்ட மாம்பழம் மொத்தம் கொள்முதல் நிலையங்கள் இதன் மூலமாக கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரையிலான தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கும் இந்தியாவின் பிற பல மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்த இந்த நிலையில் மாம்பழங்கள் ஏற்றுமதியும் வெளிநாடுகளுக்கான ஏற்றுமதியும் கணிசமாக குறைந்துள்ளது. கடந்த ஆண்டில் நாள்தோறும் ஒவ்வொரு மாங்காயும் மொத்தமாக கொள்முதல் மண்டிகளில் இருந்து தலா 1 லட்சம் கிலோ அளவிற்கு ஏற்றுமதியான மாம்பழங்கள் 80% குறைந்துள்ளது. தற்பொழுது 20,000 முதல் 25,000 கிலோ வரையிலான மாம்பழங்கள் மட்டுமே வெளியில் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். மேலும் கடந்த ஆண்டை காட்டிலும் தற்பொழுது மாம்பழங்கள் விலை 2 மடங்கு உயர்ந்துள்ளது. அதன்படி கடந்த ஆண்டு 100 ரூபாய் விற்பனையான ஒரு கிலோ மல்கோவா மாம்பழம் தற்பொழுது 180 ரூபாய்க்கும், ரூபாய் 10 ரூபாய் முதல் 15 ரூபாய் வரையிலான விலை போன தோத்தாபுரி மாம்பழங்கள் தற்பொழுது 22 ரூபாயிலிருந்து 35 ரூபாய் முதலும் 40 ரூபாய் வரை விலை போகின்றது. அல்போசனா மாம்பழம் 70 ரூபாய்க்கும் மொத்தம் கொள்முதல் நிலையங்களில் விற்பனையாகிறது. இதேபோன்று எதிர்வரும் காலங்களில் வரக்கூடிய நீலம், பீட்டர் உள்ளிட்ட மாம்பழங்கள் விலையும் கூடும் என தெரிவித்துள்ளனர். இவை சில்லறை விற்பனைக்கும் வரும்பொழுது மேலும் பல ரூபாய் விலை அதிகரிக்கும், விலை உயர்ந்தே போகும் என்பதும் வரத்து குறைவால் பெரிய அளவில் மொத்த விற்பனையாளர்கள் வருவாய் பெறவில்லை என அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் இதனை நம்பியுள்ள விற்பனையாளர்கள், தொழிலாளர்கள், கூலியாட்கள், வாகன ஓட்டிகள் ஏராளமானோர் மாவட்டத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விளையக்கூடிய மாம்பழங்களை நேரடியாக ஏற்றுமதி செய்ய கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பகுதியில் ஏற்கனவே அரசு மாம்பழம் ஏற்றுமதி மண்டலம் அமைக்கப்பட்டது. ஆனால் அவை தற்பொழுது வரை திறக்கப்படாததால் உடனடியாக அரசு அதனை திறக்க வைக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். பேட்டி சாதிக், மாங்காய் மண்டி உரிமையாளர். செய்தியாளர் செல்வமுடன் மேகராஜ்.
என் பேர் வந்து சாதிக்கு. கிருஷ்ணகிரியில் வந்து 15 வருஷமாக மண்டி நடத்திட்டு இருக்கோம். இந்த வருஷம் வந்து மழை இல்லாதனால வரத்து ரொம்ப கம்மியாக இருக்குது. மாங்காய் விலை வந்து இரு மடங்காக போயிட்டுருக்கு. இதனால வந்து மாங்காய் விவசாயிகளுக்கெல்லாம் பெருத்த நஷ்டம் இந்த வருஷம். நாங்கள் வந்து 15 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கோம். நார்த் கண்ட்ரிக்கு எல்லா நாட்டுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். நம்ம ரேட் அதிகமாக இருக்கிறதுனால சேலிங்கும் ரொம்ப கம்மியாக இருக்குது. இதனால வந்து வியாபாரிகளுக்கு, தொழிலாளர்களுக்கு எல்லாமே நஷ்டமாக. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சார், நம்ம விவசாயிகளோட கோரிக்கை ஏற்று அரசாங்கமாக மா ஏற்றுமதி மண்டலம் கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 6 கோடி ரூபாய் செலவில். இது வரைக்கும் அது வந்து அரசாங்கம் திறப்பு விழா பண்ணல. ஒரு வருஷமாக வந்து திறப்பு விழா பண்ணாமல் அப்படியே இருக்குது. இப்போ இந்த மா விவசாயிகளோட கோரிக்கையை ஏற்று அரசாங்கம் வந்து திறப்பு விழா பண்ணால் மா விவசாயிகளுடைய நஷ்டத்திலிருந்து கொஞ்சம் தப்பிக்கலாம். இது வந்து எங்கள் மாவட்ட விவசாயிகளுடையும் மாங்காய் கொள்முதல் செய்கிற வியாபாரிகளுக்கும் பெருத்த பலனாக இருக்கும். இது வந்து அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கணுமா கேட்டுக்கொள்கிறோம். இந்த வருஷம் பெருத்த நஷ்டம், விவசாயிகளுக்கு பெருத்த நஷ்டம் அடைஞ்சதுனால சார், விவசாயிகளுக்கு வந்து அரசாங்கமாக பார்த்து உரிய இழப்பீடு வழங்குமா கேட்டுக்கொள்கிறோம்.